இல்லைல
Stage stage.
சிக்கி முக்கி நெருப்பு 98 தான் இருக்குது. டேய் ஆட்டா உப்பு ஆட்டக்கூடாதுடா.
நான் எங்க மாப்பிள்ள ஆட்டினேன்? உனக்கு கையில் தெரியுதுன்னு சொல்லு.
ஹலோ, இந்த போட்டியை துவக்கி வைப்பவர்கள் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முன்னாள் விளையாட்டு வீரர் சுந்தர்ராஜ் அவர்கள்,
நீ ஆட்டக்கூடாது. என்ன போராட்டத்துக்கு
சுப்பிரமணி பழனிக்காரர் மற்றும் வசந்த்
ஏன் என்னாச்சு?
போ
எப்போ
இப்பதான் எப்போன்னு கேட்குறேன்.
ஈஸ்வரன், ராஸ்குட்டி வா,
கர்ணம்
விஷ்ணு வாங்க, வந்து இந்த அணியை அறிமுகப்படுத்தி வைங்க பார்க்கலாம். விஷ்ணு வா, அடுத்தாப்புல பார்க்கலாம் வா, இந்த டீம் பாரு வா, எந்திரிச்சா.
அவங்க 50 கிலோ மேட்ச் போயிட்டாங்க. இங்கே தான் முடச்சு வருத.
வேற தெரியும் மொட்டச்சூர் அங்கதான் போலான் இருந்தது.
உடன் செல்பவர் பாலசுப்ரமணியம்.
ஆ
உதயா வா.
எல்லாம் போய்க்கிறாங்க.
உங்களுக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டே வர சொல்லிட்டு டாடா பாய் அப்படின்னு இருப்பாங்க.
எப்படி நீங்கள் எங்களை போட்டுட்டு இருப்பீங்க?
மாப்பிள்ள எதா இருந்தாலும் ஒரு அளவுக்கு பேசணும். அளவுக்கு மீறி பேச ஆண்டவனுக்கு அடுக்காது. போதும் இருந்தாலும் கூப்பிட்டு வராது.
ஆஹா, எல்லாம் வர்ற வரைக்கும் எடுக்கணும், இல்லாட்டி கண்டுபிடி. ஏன்னா எல்லாமே கவர் ஆகணும்ல.
நீயும் திருப்பி பேசு.
அவன் பாவம் வேற, அவன் நம்ம விட்டா அவனே அடி வாங்கி விட்டுரு.
இப்பொழுது அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய அணி VRT Anaimalai.
இவ்வளோ ஸ்பீடாக திருப்ப கூடாதுடா.
போதுண்டா.
ஏலே சிக்கி முக்கி நெருப்பு
ரொம்ப நன்றி. எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வந்து சிறப்பாக அறிமுகப்படுத்திய அனைத்து பிரெண்ட்ஸ் கபடி குழுவின் நண்பர்கள் அனைவருக்கும் பிரெண்ட்ஸ் கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அது அது அது
இந்த ஜூம் போதே
எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள முன்னாள் விளையாட்டு வீரர், இந்நாள் விளையாட்டு வீரர் வாட்டர்மேன் குரு அவர்களை வருக வருக என பிரெண்ட்ஸ் கபடி குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். முதல் வெற்றி புள்ளி ஆனைமலை அணியினருக்கு.
சரி எங்க இல்லைண்ணா பாரு ஆட்டத்தை மட்டும்.
சரி, இந்த காது கேட்காதா? என்னதான் செதுக்கு மிஷின் வச்சுக்குது
இல்லடா,
காதில் வர்ற தண்ணி தெரியுது இல்லையா?
யார் வச்சிருக்கிறா?
அதுதான் அஃபென்ஸு.
நான் சொன்னதா?
ஹலோ, இந்த போட்டியை தொடர்ந்து ரத்னம் கல்லூரி கோவை, அக்ஷயா கல்லூரி கோவை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரத்னம் கல்லூரி கோவை, அக்ஷயா கல்லூரி கோவை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முக்கிய நெருப்பு.
எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள நடுவர் விஜு என்கிற தர்மராஜ் அவர்களையும் மைக் செட் பாபு அவர்களையும் வருக வருக என பிரெண்ட்ஸ் கபாடி குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம். Raid out 1+2 3 point Anaimalai. Bonus point for Anaimalai.
இல்லை அந்த 90 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். லைவ் போனால் பேண்ட்
Raid out, 1 point Anaimalai.
Beedi குடிச்சாலே tension.
2 point Anaimalai. முதல் வெற்றி புள்ளி இளந்தமிழன். ஏங்க இளந்தமிழனுக்கு ஒரு வெற்றி புள்ளி. Okay. Point for Anaimalai. Anaimalai 15, Ilanthamizhan 1. Raid out, point Anaimalai. Point Anaimalai. 3 point Ilanthamizhan Periyapalayam.
Video எடுக்கணும்டா, video எடுக்கணும். நான் ஏதோ கேட்குறேன், ரெக்கார்ட் ஆகுதா வீடியோ எடுக்கணும்னு கேட்குறேன்.
இடைவேளை. ஆனைமலை VRT அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் இளந்தமிழன் பெரியபாளையம் 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Rathinam Kovai, Akshaya Kovai விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை. இதனை தொடர்ந்து வர வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை. VRT Anaimalai 19, Ilanthamizhan 4. Super tackle for Ilanthamizhan 2 point.
2 பாயிண்ட்டுக்கு ஒருத்தர் தான் கொண்டு
Ilanthamizhan 6, VRT Anaimalai 19.
ஏ நான் அப்புறம் நான் எங்கடா பிடிக்கிறது? நீ பிடி, நீ பிடி.
1 point for Anaimalai. Anaimalai 20, Ilanthamizhan 6. Super டேக்கிற்கான வாய்ப்பு. 1 point for VRT. Last 5 minutes. Captains get ready. Last 5 minutes. VRT Anaimalai 21, Ilanthamizhan 6. Point for VRT. Point for VRT. Last 4 minutes. Captains get ready. Last 4 minutes. விரைந்து வர வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை. ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை விரைந்து ஆட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bonus plus 1 point for Anaimalai. VRT Anaimalai 28, Ilanthamizhan 6. Last 3 minutes.
2 points for Ilanthamizhan. Ilanthamizhan 8. Second half first time out for VRT. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை.
ஏய் இங்க லைவ் பிடிக்கும்ன்றா. சம்பளம் தர மாட்டாங்க அப்புறம்.
2+ bonus. Last 2 minutes. Captain's get ready, last 2 minutes. VRT Anaimalai 31, Ilanthamizhan 8. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Last minute. Captain's get ready, last minute. 2 point for Ilanthamizhan. விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை.
ஸ்கோர் போடுறியா? சொல்லி தரவா? அடுத்த மாசம், அடுத்த மாசம், அடுத்த மாசம். ஏன்னா முரளினா நான் லைவ் பிடிச்சி இருக்கிறேன் கேமரா.
ஏய், ரெண்டு காதுலயும் போட்டிருக்காருடா
விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் அக்ஷயா கோவை, ரத்தினம் கோவை.
மாப்பிள்ள.
கம்முறா கேமரா 1.5 2 லட்சம் ரூபா என்னமோ.
பஸ் ஸ்டாப்ல இருக்கிறவன்லாம்
இதான் பிடிப்பாங்க. போட்டு இந்த பையன் தான் ஏறுறான்னு பிடிச்சிக்குவாங்க.
ஆட்டம் முடிவெற்றது. VRT Anaimalai வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதியான அழைப்பு.
வெளியூர் அணிகள் ஏதாவது வந்திருந்தால் உடனடியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியூர் உள்ளூர் அணிகள், ஆண்கள் அணிகள் ஏதாவது அணிகள் வந்திருந்தால் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரத்தினம் கல்லூரி கோவை, அக்ஷயா கோவை விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய குழுக்கள் ரத்னம் கல்லூரி கோவை, அக்ஷயா கல்லூரி கோவை. அதனைத் தொடர்ந்து government higher secondary school Oddanchatram, Pioneer sports club Kovai ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து காந்தமலை SPORTS கிளப் நாமக்கல், புத்தா கோவை ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டீம் வந்துடா, டீம் வந்துரு. வேண்டாம், கம்முன்னு. அது எனக்கு பிடிக்காது, அதுக்கு தான் நாங்கள் போகிறதே இல்லை. டிபார்ட்மெண்ட்டுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை.
Ratnam college Kovai, Akshaya கல்லூரி கோவை விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பலேருந்து வந்துட்டு
ஆமா.